நமஸ்காரம். ஸ்ரீரங்கனின், அதாவது நம்பெருமாள் உற்சவமூர்த்தி அணிந்து கொண்டிருக்கிற ஆபரணங்களில் மிக முக்கியமானது இந்த பாண்டியன் கொண்டை. இந்த பாண்டியன் கொண்டை அணிந்து தான் முக்கியமான திருவிழாக்களில் வெளியில் வருவார். அரங்கன் தன் பக்தர்களில் ஒருவரான அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமி என்பவரை கொண்டு இந்த பாண்டியன் கொண்டை என்னும் ரத்தின கிரீடத்தை செய்ய சொல்லி வாங்கி இருக்கிறார். அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமி திருமலையப்பன் சேவையிலே ஈடுபட்டிருந்தார். பின்னர் அவர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளிடம் ஈடுபாடு கொண்டு தினமும் உஞ்சவிருத்தி எடுத்து வந்தார். அதில் கிடைக்கும் பொருட்களையும் தானியங்களையும் வைத்து அதை பணமாக மாற்றி வரதராஜ பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். அது மட்டுமல்ல, வைர கிரீடமும் சாற்றினார். ஒரு நாள் நந்தவனத்தில் வெங்கடாத்ரி சுவாமியை பாம்பு தீண்டியது. அவர் சற்றும் அஞ்சாமல் பெருந்தேவி தாயார் சன்னதிக்கு சென்று பல கீர்த்தனைகளை பாடி அங்கேயே மயங்கி விழுந்தார். பின்னர் தூங்கி எழுந்திருப்பவர் போல் எழுந்து பெருமாள் சன்னதிக்கு சென்று பிரசாதங்கள் வாங்கி கொண்டார். கொடிய பாம்பின் விஷம் அவரை ஒன்றும் செய்யவில்லை. ஒரு நாள் அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமிகளின் கனவில் அரங்கன் உற்சவ கோலத்தில் தோன்றி தனக்கு பாண்டிய மன்னனால் சமர்ப்பிக்கப்பட்ட பாண்டியன் கொண்டை பழசாகி பழுதடைந்து விட்டது, புதியது தேவை என்று கேட்டாராம். வெங்கடாத்ரி சுவாமி இருந்தது காஞ்சிபுரத்திலே. அதனால் அங்கேயே குடிக்கொண்டிருந்த வரதராஜரை பிரார்த்தித்து கொண்டு எந்த விதமான அளவுகள் இல்லாமல் அந்த அரங்கனின் பாண்டியன் கொண்டைக்கு மாதிரியாக ஒன்றை செய்தார் வெங்கடாத்ரி சுவாமிகள். அதை எடுத்துக்கொண்டு திருவரங்கம் அடைந்தார். அரங்கனை கண்ட வெங்கடாத்ரி சுவாமிகள் தன்னை மறந்து அரங்கன் மேலும் நம்பெருமாள் மேலும் பற்பல கீர்த்தனைகளை பாடினார். அவர் பாடிய நின்னு கோரி உன்னாராரே என்ற பாடல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். சுவாமிகள் கொண்டு சென்ற மாதிரி கிரீடம் நம்பெருமாளுக்கு வைத்து பார்த்தால் மிக அழகாக பொருந்தி இருந்தது. இவருடைய ஞானத்தையும் திறமையும் பக்தியையும் கண்டு அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். ஸ்ரீரங்கம் முழுவதும் இவரது புகழ் பரவியது. மாதிரி கொண்டை போல அசலில் செய்ய வேண்டுமே, அதற்கு பணம் வேண்டும். அதற்காக சுவாமி ஒரு சபதம் எடுத்துக்கொண்டார். பாண்டியன் கொண்டையை செய்ய அன்றாடம் குறைந்தபட்சம் 10 ரூபாய் தேவை அன்றைய தினத்தில். ஆகவே தினம் தினம் 10 ரூபாய் கிடைக்கும் வரை தான் பட்டினியாக இருப்பது என தீர்மானித்தார். சில நாட்கள் கிடைத்தது, பல நாட்கள் கிடைக்கவில்லை. அப்போது அவரின் முக்கிய சீடரான வெங்கடசாமி நாயுடு, புதுச்சேரி அப்பாசாமி நாயுடு ஆகியோர் 10 ரூபாய்களை கொடுத்தார்கள். பணம் கிடைக்க கிடைக்க அரங்கனின் பாண்டியன் கொண்டை தயாரிப்பும் நடந்து வந்தது. கொண்டையில் பதிக்க ஒரு அங்குல அளவில் சதுர வடிவிலான மரகதக்கல் தேவைப்பட்டது. வெங்கடாத்ரி சுவாமி மரகத பச்சைக்கல்லை பெற பல இடங்களில் தேடி அலைந்தார். மீண்டும் அரங்கன் அவர் கனவிலே தோன்றி மாதவ சேட் என்ற கல்கத்தா வைர வியாபாரியின் பற்றி கூறினார். அதை தெரிந்தவுடன் அந்த மரகதக்கல்லை பெற்று தன்னுடைய பக்தர் மூலமாக அந்த மரகத கல்லை கல்கத்தாவில் இருக்கும் அந்த சேட்டிடமிருந்து வாங்கி அவர் அந்த கல் மட்டுமல்ல 1000 ரூபாய் பணமும் அனுப்பி வைத்தார். கொண்டை தயாராகி வந்தது. ஆனால் திடீரென கொண்டை செய்து வந்த பொற்கொல்லனுக்கு பேராசை பிடித்து விட்டது. ஆகவே மாதவ சேட் அனுப்பிய விலை உயர்ந்த மரகத கல்லை ஒளித்து வைத்து விட்டார். சாதாரண பச்சை கல்லை வைத்து விட்டான். அப்போதும் அரங்கன் விடவில்லை. வெங்கடாத்ரி சுவாமியின் கனவிலே தோன்றி பொற்கொல்லன் கல்லை ஒளித்த விபரத்தை தெரிவித்து விட்டார். தன் சீடர்களோடு பொற்கொல்லனை சந்திக்க சென்ற வெங்கடாத்ரி சுவாமியை கண்ட கொல்லன் முதலில் தனக்கு எதுவும் தெரியாது என்று சொன்னான். பிறகு அதை ஒப்புக்கொண்டு அந்த உண்மையான மரகத கல்லை திருப்பி கொடுத்தார். அவருடைய கொண்டை தயாராகி அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. திருவரங்கத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அல்லது பரமபத ஏகாதசி அன்று 1863ஆம் ஆண்டில் அந்த பாண்டியன் கொண்டை அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அரங்கனை இன்றளவும் அலங்கரிக்கும் இந்த பாண்டியன் கொண்டைக்காக அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமிகள் செய்த அர்ப்பணங்கள் மிகவும் பெரிது, சிறப்பு வாய்ந்தது. அப்பேற்பட்ட இந்த அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமிகளின் தீர்த்த தினம் இன்று. அதற்காக ஸ்ரீரங்கத்தில் சித்திரை வீதிகளில் அவருடைய திருவுருவ படத்தை எடுத்துக்கொண்டு வீதி புறப்பாடு நடந்தது.